ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் ஹாப்பி பொங்கல். நாங்கள் வந்துட்டு காலையிலேயே பொங்கல் வைக்க போகிறோம். நல்ல நேரம் பார்த்துட்டிங்கன்னா ஏழரை டு எட்டரை வரைக்கும் தானே காலையில்.
சாமி ரூம்கிட்ட.
அதனால் நாங்கள் சீக்கிரமே இப்போ வந்துட்டு பொங்கல் வைக்கிறதுக்காக எல்லா ஏற்பாடும் பண்ணிகிட்ருக்கோம். ஆனால் இன்றைக்கி சூரியன் வந்துருச்சு, ஆனால் சூரியன் தெரியல. நாங்கள் எல்லாமே ரெடி பண்ணிகிட்ருக்கோம்.
ம். சாமி
அடுப்பு பற்ற வச்சு இப்போ நாங்கள் வந்துட்டு பானையை வைக்க போகிறோம். இனி பொங்குற வரைக்கும் நம்ம வந்துட்டு வெயிட் பண்ணணும்.
இதெல்லாம் உள்ளார எடுத்துட்டு போயிடு.
ம் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் ஹாப்பி பொங்கல். இப்போ போய் பார்ப்போம் பொங்கிருக்குதான்ட்டு. இன்னும் பொங்கலை, பொங்குறதுக்கு இன்னும் கொஞ்சம் டைம் ஆகும். எங்கள் அப்பா தான் வந்துட்டு அடுப்பை பற்ற வச்சிட்ருக்காங்க. பாருங்கள், சூரியன் கொஞ்சம் கொஞ்சம் வர ஆரம்பிக்குது. பொங்கல் பொங்க போகுது. பொங்கல் பொங்கி முடிஞ்சிருச்சு. இப்போ நம்ம அரிசியை போடலாம். இப்போ அரிசியை ஃபுல்லாக போட்டுட்டோம். இனி வந்துட்டு சக்கரை பொங்கல் ரெடி பண்ண வேண்டியதுதான்.
துணி எடுத்து
தெரியுதா?
எடுங்க.
ஃபைனலாக பொங்கல்லாம் ரெடி பண்ணிட்டோம். இப்போ நாங்கள் சாமி ரூமுக்கு கொண்டுட்டு போய் நாங்கள் எல்லாமே வச்சுட்டு இப்போ நாங்கள் சாமி கும்பிட ஆரம்பிச்சிட்டோம்.
ஆயாவை ஊதுபத்தி கம்ப்யூட்டர் சாம்பிராணி எல்லாம் எடுத்து வச்சுக்கோங்க.
இனி எல்லாத்துக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். ஸோ நீங்களும் உங்கள் ஃபேமிலியோட செலிப்ரேட் பண்ணுங்கள். ஹாப்பி பொங்கல். நாங்களும் சாமிக்கெலாம் படையல் வச்சுட்டு நாங்களும் சாப்பிட ஆரம்பிச்சிடுவோம்.
எல்லாம் போட்டு அப்புறமேல எடுத்துக்கலாம்.
வாங்க, எங்கள் வீட்லேயும் பொங்கல் இன்றைக்கி வந்து சாப்பிடலாம்.
சாம்பிராணி அந்த கம்ப்யூட்டர் சாம்பிராணிலாம் கீழே இருக்கும், ஊதுபத்தி அங்கே இருக்கும், எடுத்து எல்லாத்தையும்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் மறக்காமல் வந்துட்டு ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை அடிக்கடி நான் மீட் பண்ணிகிட்டே இருக்கேன். டாட்டா, பாய் பாய். என்னோடய பப்பியும் சாமி கும்பிட தான் வந்திருக்கான். அவனுக்கும் ஒரு டாட்டா பாய் பாய் சொல்லிடுங்க. ஓகே, பாய் பாய்.
சரி சரி சரி.